புத்தர் ஒரு ஊருக்கு போதனைக்காக போறார். அவர் பேச்சைக் கேட்டு ஈர்க்கப்பட்டு அத்தனை மக்களும் கூடியிருக்காங்க. ஒரு பணக்காரர் என்ன பண்றாருன்னா தட்டு நிறைய தங்கக் காசுகளை எடுத்து வந்து புத்தர் முன்னாடி நீட்டினார். புத்தர் ஒரு பொருளாகவே கண்டுக்கவே இல்ல. அந்தப் பக்கம் வயதான பாட்டி கிழிஞ்ச ஒரு துண்டை எடுத்து வந்து புத்தர்கிட்ட நீட்டினாங்க. புத்தர் கண்ணீர் மல்க அந்தப் பாட்டியை அரவணைத்துக் கொண்டு கிழிந்த துண்டை வாங்கிறார். எல்லாரும் கேட்கிறாங்க. கூட இருந்த ஆனந்தன் கேட்கிறார், இவ்வளவு செல்வம் மிக்க தட்டில் நிறைய பொற்காசுகளை கொண்டு வந்து ஒருத்தர் நீட்டினாரே. அவரை நிராகரிச்சிட்டு இந்த பாட்டி கொடுத்த கிழிஞ்ச துண்டை வாங்கிறீர்களே, இதன் காரணம் என்ன? அதற்கு புத்தர் சொன்னார், அவன் செஞ்ச பாவத் தொழிலை பங்கு கொடுக்கிறதுக்காக தட்டில் நிறைய பொற்காசுகளை கொண்டு என்கிட்ட நீட்டினான். ஆனா இந்த பாட்டி என்ன தெரியுமா? அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்த ஒரே சொத்தே அந்த கிழிஞ்ச துண்டுதான். அப்ப அவங்களோட வாழ்க்கையே அவங்ககிட்ட இருந்த ஆதரவு அந்த கிழிஞ்ச துண்டுதான். என் பேச்சில் ஈர்க்கப்பட்டு அந்த அன்பின் மிகுதியாக இவருக்கு ஏதேனும் தர வேண்டும் என்கிற ஆசையோட அந்த கிழிஞ்ச துண்டையும் என்னிடத்தில் கொடுத்து விட்டாள். வாழ்க்கையில் இருந்த நம்பிக்கை ஆன இருந்த துண்டையும் என்னிடம் கொடுத்து விட்டாங்க. அதனால் கண்ணீர் மல்க அந்த பாட்டிக்கு நன்றி சொன்னேன். புத்தர் சொன்னார்.